டென் செகண்ட்ஸ் தான்டா. டென் செகண்ட்ஸ் தான்.
ஏ அஞ்சு செகண்ட் தான். ஏ ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க
ப்ரோ. அப்படியே உங்களோட ரெண்டு செகண்ட் ஐடி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுலயே சர்ப்ரைஸ் போட்டு விட்டுங்க ப்ரோ.
இல்ல
டேய் நான் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா கருமமே.
ஆமா ஸ்டார்ட் ஆகாம
ஆட்டோமேட்டிக்டா, ஒண்ணும் பண்ண முடியாதடா.
டேய் இங்கே பத்து செகண்ட்ல ரூமே க்ளோஸ் ஆயிரும், எல்லாரும் வெளிய போயிருவாங்க, திரும்ப இன்வைட் பண்ணணும், கசகச வேலை. அதனால தான் வெயிட் பண்ணு.
அழகிய
ஓகே மேட்ச் போயிட்டு வந்துரும். Wait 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 wait.
Prime பாட்டு பாடுறான்.
Uncle uncle photo
uncle photo
Prime அது சென்ட் பண்ணவே இல்ல. நான் நைட் ரெடி பண்ணாத.
ஐயோ நீங்க அந்த குரூப்ல அனுப்பிச்சுட்டேன் ப்ரோ. யாரு
எனக்கு புரியல.
பாவங்க லாஸ்ட் மேட்ச் நைட் ப்ரோ பத்தி விட்டாரு, இந்த தடவை இவரே பத்தி விட்டாங்க.
டிராகன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
ஹண்ட்ரட் லெவலா
bro? Live action bro. சத்தா
யாருடா?
Pikachu Pikachu
live action.
தன்ன ஏ ப்ரோ ப்ரோ தமிழ் ப்ரோ நீங்க எல்லாம் பாடணும். தன்னானே நானே தாரின் தன்னானோ தாரே.
நான் பிஸ்கட் சாப்பிட்டு இருக்கிறேன்.
பாடி எங்கடா
எனக்கு நீதி வேணும், அவ்வளவுதான்.
பண்ணிருங்க தல, பண்ணிருங்க தல, பண்ணிருங்க தல.
ப்ரோ ஒரே ஒரு ஆன்சர் தான், லைவ் ஆக்ஷன் பாத்துக்கங்க. பிகாச்சு.
ஆமா ஆமா.
குழந்தை மாட்டிக்கிச்சு. தமிழ் ப்ரோ சொல்லி கொடுத்து வா ப்ரோ.
ஏன் ப்ரோ
குத்திட்டான் ப்ரோ கொலகாரன்.
ஐயோ உங்களையே குத்துறது யாரா பாருங்க.
இல்ல உங்களதான்
யாரு என் பையனா?
தேடி வந்து
இல்ல இல்ல கைஸ் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்களே. தகப்பா தகப்பா
அவன் இல்லங்கறான்.
குடும்பங்கள் கொண்டாடும் லைவ்.
அதான் அதான் அதான்.
அவன் இல்லங்கறான்.
ப்ரோ.
இல்ல இல்ல பிகாச்சு பிள்ளை தகப்பா என்னை கோர்த்து விட்டா போற இரு வந்து குத்துறேன்.
அவன் இல்லங்கறான்.
ஏ கிரி நீ பாத்திலடா?
ப்ரோ பாத்தேன்.
ப்ரோ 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 அவன் சொல்றதும் கேட்கணுமா இல்லையா?
ப்ரோ அவன் என்ன சொல்றான் சொல்லுங்க. அவன் என்ன
அதான் வரும் நீ சொல்லு.
ஹெட்ஷாட்டாமா?
ஹெட்ஷாட்டா?
அவர் பேரு அவர் பேரு எப்படா மனப்பாடம் பண்ண?
ஹெட்ஷாட் எங்க இருந்தா? இரு இரு ஹெட்ஷாட் எங்க இருந்தா நீ?
ஏய் நான் தான் இதுல இருந்தேனேடா, அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சிட்டு இருந்தேன். இரு கம்யூனிகேஷன்.
இது வந்து பட்டன் இல்ல,
கம்யூனிகேஷன்.
யார சொல்றான்?
லைவ்ல தானே பாத்தீங்களா இல்லையா?
ஹெட்ஷாட் நான் பார்த்தேன் ப்ரோ. பிகாச்சு தான் ப்ரோ கொன்னா. நான் பார்த்தேன், நானும் பார்த்தேன், கிரியும் பார்த்தோம்.
ப்ரோ குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
காலையிலேயே கால் பண்ணிருக்கீங்க ப்ரோ. இல்ல காலைல பிக்கப்
ஐயோ
அழகப்பா.
தெரியல, யாரையுமே மேப்லயே காமிக்கல, தெரியல.
வன்மத்தை தெளிக்கிறானுங்க தக்காளி.
சரியான
சூளையாத்தான் இருக்கும் வாய் பேசிட்டு.
யாரோ சொன்னீங்க குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு, அதான் பார்த்து சிரிச்சுட்டு இருக்கேன்.
தமிழ் ப்ரோ,
தமிழ் ப்ரோ
நீங்க ஆக்ஷன் எடுத்துக்கங்க, எங்களுக்கு
எல்லாம் என்ன ப்ரோ போய் பேசுற? அவன்லாம்
இதுல வேற இதுல வேற என் பேரை வேற சொல்றீங்களே ப்ரோ.
ஆனா
ப்ரோ நான் கீழ பண்ணிட்டேன்.
கீழ கீழ பண்ணி
ஏய், நான் மேல பண்றேன்.
ஆனா தமிழ் ப்ரோ பாத்துக்கங்க.
நான் மேல பண்ணிட்டேன்.
தமிழ் ப்ரோ
அதாவது எத்தனை எத்தனை நாள் வன்மம் தெரியல கேம்ல வந்து செதுக்கி
என் கண்ணு இல்லடா, கொலை கொலை பண்றான். மேல நான் இருக்கேன், கீழ கிரி இருக்கான். ரெண்டு பேத்துக்கு நடுவுல படி பண்ணி நிக்கிறான்டா.
தம்பி நீ சாட்ல போட்டுட்டு பண்ணிருந்தா கூட நாங்களே ஹெல்ப் பண்ணிருப்போம்.
ப்ரோ முதுகுலயே குத்துனான் ப்ரோ.
ஒருவேளை டீம் மேட்ட போட்டு குடுக்கறதுக்காண்டி டெட்
இல்ல இல்ல, யார போடலாம்னு யோசிச்சிருப்பா. சரி
ஏய் ஆமாங்க, இது வந்து குறிப்பிட வேண்டிய பதிவு.
டீம்மேட் பேரை பார்த்து
எனக்கு தெரிஞ்சு அவங்க இல்ல போற போற டெட் ஷாட் கோத்துட்டு போயிட்டானோ.
Bro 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 dead bro இங்க காவடிய பாருங்க. முன்னொரு இம்போஸ்டர் கோத்துட்டா bro, dead shot bro impostor.
நான் நான் வேணும்னு தான் ப்ரோ கொன்னேன். எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு நான் தான் மாட்டுவேன்னு. அட போங்க
ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, ஒரு கல்ல ரெண்டு பங்கா.
தமிழ் ப்ரோ.
ம் வருண், உன்னோட இம்போஸ்டர் நீ சொல்லக்கூடாது, ஓகேவா?
கடுப்பா
இத நான் சொல்றேங்க, ஆனா டெட் ஷாட் ஏரியா போடுறாங்க டக்குனு உடனே.
இங்க பாருங்க, இல்ல ப்ரோ, இங்க பாருங்க, இம்போஸ்டர் இருக்கு.
ப்ரோ இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க டிராகன் ப்ரோ, குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
அதுதான், அது யார் சொன்னா இந்த குழந்தையும் தெய்வம் ஒண்ணு யார் சொன்னா?
ஏடிஜி தான்.
அவன் அவன் தெய்வம் இல்ல, பேய்.
ஏங்க
ஏய், இல்ல ஏட்டு, அவன் என்ன பண்ணா தெரியுமா? அவர் மிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அடிக்கு மேல நான் இருக்கேன், கீழே ஒரு அடி கீழே கீழே இருக்கான். ரெண்டு பேத்துக்கு நடுவுல சொல்லுறான்.
மார்கன் மார்கன் பாருங்க, it's brown.
அது இந்த பிசிக்கு
பிரவுனா.
சரி சரி, நான் நான் சொல்றது கேள, நான் சொல்றது கேள.
பிரவுனா.
பிக்காச்சு எதுவுமே பண்ணலடா.
இது இருந்தா தான்
நான் தான் வந்து மார்கனா மாறி நான் தான் மார்கனா மாறி தமிழ போட்டேன். ஆனா பிக்காச்சு எப்படிடா சொன்னீங்க? பாவம்டா அவன்.
சீட் டு டைட்.
ப்ரோ என்ன ப்ரோ?
ஏய், அங்கேயே நின்னுட்டு இருக்கான்டா அவன்.
போன்ல கனெக்ட் பண்றது
ப்ரோ ஆக்சுவலா தமிழ் ப்ரோ உங்களை கொன்னது உங்க பையன் கிடையாது, டெட் ஷாட் ப்ரோ தான்.
இன்னொரு H D M I output இதுல போட்டுக்கிறேன்.
இல்ல டிரான்ஸ்பிளான்ட் ஆனது பார்த்தேன் ப்ரோ, பார்த்துட்டு ரிவர்ஸ் ஓடுறேன்.
அதுக்குதான் அதுக்குதான் நான் சொன்னேன். எல்லாம்
ஓ லைவ் போட்டுக்கிட்டேன் இருந்தேன். சோலி முடிச்சிட்டேன்.
அதுக்காக ரிவர்ஸ் ஓடிட்டு இருக்கிறேன்.
இல்ல ப்ரோ,
அவன் சொன்னது correct தான்.
இருந்த நீ பாத்துட்டியா?
சொன்னது கரெக்ட் தான்.
கொண்டுட்டு ஓடுனேன்.
எங்க அப்பா அவன் அவன் பார்த்துட்டு சொன்னது கரெக்ட் தாங்க. கொண்டுட்டு போனது டெட் ஷாட்.
ப்ரோ ஓட்டு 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 போடுங்க, ஓட்டு போடுங்க.
இல்ல இல்ல டக்குன்னு யார சொல்றது தெரியல. Dead shot.
இல்லைங்க, கொண்டுட்டு போகும்போது அங்கதான் இருந்திருக்கேன்.
எனக்கு நானே போட்டுக்கிறேன்.
ஏய், அவன் அவன் என்ன பண்றது தெரியாம பாடி படுத்துல சுத்திட்டு இருக்கான்டா அவன். ரிப்போர்ட்டும் போட மாட்டேங்கிறான்.
இந்த அவங்க அப்பாவை குத்தி கொண்டுட்டா அவன் என்ன பண்ணுவான் பாவம்.
ப்ரோ உங்களை கொன்னது இவர் டெட் ஷாட் ப்ரோ தான்.
இல்ல இல்ல அதான் கண்டு தெரியுது தெரியுது இப்பதான் தெரியுது.
ஐயோ
அவன்தான்
அவன் கத்துறான் ஆள் வைக்கல டெட் ஷாட் டெட் ஷாட் அட போடா அப்படின்னு இருந்தது.
ப்ரோ ஆக்சுவலா இங்க என்ன இல்ல இல்ல
எனக்கு வர்ற இம்போஸ்டர் எல்லாம் மோசம்.
இல்ல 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 ஆக்சுவலா என்ன தெரியுமா நடந்திருக்கு? தம்பிக்கு வந்து என்ன ரோல்னு தெரியல. ஆக்சுவலா அவனுக்கு என்ன ரோல்னு தெரியல.
பாத்துருக்கேன்.
இல்ல இல்ல ரோல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குது.
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் பேர் வரும்ல, ஃபர்ஸ்ட் பேர் வரும்ல, ரெண்டு பேரும் இம்போஸ்டர்.
அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் ப்ரோ ரிப்போர்ட் பண்ணி ஏதாச்சும் பண்ணிருக்கலாம்.
அவன் பொட்டுல அடிச்ச மாதிரி ஒரு பேரை சொல்றான் டெட் ஷாட்.
அவனுக்கு தெரியல. அவன் கொன்னதுனால சொல்றான், கொன்னதை பார்த்ததுனால சொல்றான்.
அட சொல்லு ப்ரோ, இன்னொரு இம்போஸ்டர் எல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
இல்ல ப்ரோ, முதல்ல இருந்து என்ன வார்த்தை வரணும்? நான் இல்ல
யாரு ரோஹிணி?
நீ உன் டீம்மேட் சொல்லக்கூடாது, ஓகேவா?
கோட் சொல்றேன் பாரு.
எல்பி டாக் எஃப்.
அதான் அதே கோடு தானா?
ஆமா
அதே அதேதான்.
எல்பிடி ஓஜிஎஃப் போடுவா.
ஏ எல்பிடி ஓஜிஎஃப் டா.
Yeah.